ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் கர்னி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். நூற்றாண்டுகளிலே சிறந்தவர்கள் என்னுடைய நூற்றாண்டை சார்ந்தவர்கள். யாரு? சஹாபாக்கள். யாரு? சஹாபாக்கள். அதற்கு அடுத்த நூற்றாண்டு யாரு? தாபீன்கள். அதற்கு அடுத்த நூற்றாண்டு யாரு? தபஉ தாபீன்கள். இந்த மூன்று நூற்றாண்டிலும் வாழ்ந்த இவர்கள்தான் சலஃபுகள் என்று சொல்லப்படும். இவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படித்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு அல்லாஹுடைய அங்கீகாரம் இருக்கின்றது.
ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா, இந்த சலப்புகள்ங்கிறவங்க சஹாபாக்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆதாரங்களாக சஹாபாக்கள் சிறப்பித்து நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கல, சஹாபாக்களுடைய சிறப்பு சம்பந்தமான செய்திகள் அதையா பட்டியல் போடுறது. ஒரு மணி நேரத்துக்கு எதை பட்டியல் போடுறது? ஒரே மூச்சில் சஹாபாக்களை அல்லாஹ் அப்படி சிறப்பித்திருக்கிறான், சஹாபாக்களை nabigal nayagam இவ்வாறு சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள்னு சிறப்புகள் தொடர்பாக உள்ள செய்தியெல்லாம் பட்டியல் போட்டு இவ்வளவு சிறப்புமிக்க சஹாபாக்களை நாம் பின்பற்ற வேண்டுமா இல்லையா அப்படின்னு கேட்கறது. சிறப்புகளை எல்லாம் சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு என்ன, இப்படி சிறப்புமிக்க சஹாபாக்களை நாம் பின்பற்ற வேண்டாமா சொல்லுங்கள் மக்களேங்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அதுல என்ன, புகாரில முப்பத்தாறு ஐம்பத்தி ஒன்னு சரி, அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஹைருன் நாசி கரணி, nabigal nayagam சொல்றாங்க, மக்களில் சிறந்தவர் என்னுடைய தலைமுறையை சார்ந்தவர்கள். சும்மல்லதீன எலூனஹும் சும்மல்லதீன எலூனஹும், அதற்கு பிறகு அடுத்த தலைமுறையினர், அதற்கு பிறகு அடுத்த தலைமுறையினர் சிறந்தவர்கள் அப்படின்னு nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மக்களில் சிறந்தவர்கள் என் தலைமுறையை சார்ந்தவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தலைமுறையில் இருந்தவங்க யாரு? சஹாபாக்கள் தானே. அப்ப சிறந்த மக்கள்லயே சிறந்தவர்களா ரசூலுல்லாஹ் யாரை சொல்லிட்டாங்க? சஹாபாக்களை சொல்லிட்டாங்க. அதனால அந்த சிறந்த சஹாபாக்கள் ஈமான்ல சிறப்புக்குரியவர்கள், வழிபாட்டில் சிறப்பிற்குரியவர்கள், தக்குவாவில் சிறப்பிற்குரியவர்கள், பின்பற்றுதலுக்கும் அவர்கள் தான் சிறப்புக்குரியவர்கள். இந்த உலகத்தில் மற்ற மற்ற அமைப்புகளை பின்பற்றுவதை விட, மற்ற தலைவர்களை பின்பற்றுவதை விட பின்பற்றுவதற்கு சிறந்தவர்களாக ரசூலுல்லாவை நமக்கு அடையாளப்படுத்தி விட்டார்கள். யாரை? சஹாபாக்களை. ஹைருன் நாசி கரணி அப்படிங்கிறாங்க. nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் அவங்கள சிறப்பித்து சொல்லக்கூடிய இந்த செய்தியில தலைமுறையில் சிறந்தவர்கள் என்னுடைய தலைமுறை, மக்கள் சிறந்தவங்க என் தலைமுறை, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வர்றவங்க தாபீன்கள், அதுக்கப்புறம் அதுக்கடுத்து உள்ளவங்க தபோ தாபீன்கள்னு சொன்னாங்க. இது மட்டும் அந்த செய்தியில இல்லை. அந்த செய்தியில் தொடர்ச்சியிலேயே அந்த ஹைர் சிறப்பு என்பது எந்த அடிப்படையில் சிறப்பு என்பது கூடுதலாக விளக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த செய்தியில சொல்றாங்க, இதுக்கப்புறம் சும்மா யஜீவு கௌமுன், அதுக்கப்புறம் ஒரு தலைமுறை வரும், என்துருன ஒலா யஃபூன், நேர்ச்சை செய்வார்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். எப்படி சிறப்புக்குரியவங்கிறத ரசூலா விளக்குறாங்க பாருங்க. என் தலைமுறையில் உள்ளவங்க தான் சிறந்தவங்க, அதுக்கப்புறம் தாபீன்கள், அதுக்கப்புறம் தபோ தாபீன்கள், அதுக்கப்புறமெல்லாம் சில கூட்டம் வரும், சமுதாயம் வரும். ஆனால் அவங்க நேர்ச்சை வைப்பார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள். வ யஹூனூன் வலா யுத்தமனூன், மோசடி செய்வார்கள், நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க மாட்டார்கள். வ யஷ்ஹதூன் வலா யுஸ்தஷ்ஹதூன், சாட்சி கூறுமாறு அழைக்கப்படாமலேயே சாட்சி சொல்ல வருவாங்க. பொய் சாட்சின்னு சொல்றதுக்கு சாட்சி கூறுமாறு அவங்க அழைக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அவங்க முன்ன பின்ன அந்த சம்பவத்தில் தொடர்புடையவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன, நான் சாட்சி சொல்றேன் என்று சாட்சி கூற வருவார்கள், பொய் சாட்சியம் சொல்வதற்கு வருவார்கள். வ யல்ஹரு ஃபீஹும் அஸ்ஸமனு, அந்த காலத்தில் சமன் மக்கள் எல்லாம் குண்டாகி இருப்பது அதிகரித்து விடும், தொந்தி அதிகரித்து விடும்ங்கிற மாதிரி அதற்கு பொருள் செஞ்சிருக்கிறாங்க. அது அது என்ன விளக்குங்கிறது ரெண்டாவது பார்த்துக்குவோம். அடிப்படையா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றது சிறப்புக்குரியவர்கள் என்று சொல்வது எந்த விதத்தில்? அவங்ககிட்ட உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், பொய் சாட்சின்னு சொல்ல மாட்டாங்க, நேர்ச்சை செய்தால் அதை நிறைவேற்றுவார்கள், நம்பிக்கைக்கு மோசடி செய்ய மாட்டார்கள். இந்த விதத்தில் இந்த பண்புகள் ரீதியாகத்தான் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை சிறப்புக்குரியவர்கள், அந்த தலைமுறையை சிறப்புக்குரியவர்கள் சொல்றாங்களே ஒழிய பின்பற்றுவதற்கு சிறப்புக்குரியவர்களாக சொல்லவில்லை. விளங்குச்சா? இப்ப இதே ஹைருங்கிற வார்த்தை வெவ்வேறு நபர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கல. ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹின்னாங்க. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரில் சிறந்தவர், மனைவிடத்தில் யார் சிறந்தவரோ அவர் தான் உங்க குழுவில், உங்க கோத்திரத்தில், உங்க சமுதாயத்தில் சிறந்தவர் நாங்க. அதனால எந்த மனைவி ஒரு கணவனுக்கு சிறந்தவர்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்களோ அவர் எல்லாரும் பின்பற்றணும்னு ஆயிருமா? அது எது எந்த விதத்தில் சிறப்புன்னு சொல்வது? குண ரீதியா அவர் குணம் நல்ல குணம், பண்பு நல்ல பண்பு என்று சொல்லப்படுவதை போலத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் சஹாபாக்கள் தொடர்புடைய செய்தியிலையும் அவங்க நேர்ச்சை பண்ண நிறைவேற்றுவாங்க, நான் வாக்குறுதி கொடுத்தா அதை நிறைவேற்றுவார்கள், பொய் சத்தியம்லாம் பண்ண மாட்டாங்க என்று அவங்களுடைய பண்புக்கு அழகு சேர்க்கிற விதத்தில் தான் சொல்லப்பட்டதை ஒழிய சஹாபாக்கள் எல்லாம் பின்பற்றுங்க, அவங்க தான் என் தலைமுறையில சிறந்தவங்க, ஆகவே பின்பற்றுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை. விளங்குதா? அப்ப இது அந்த செய்தியிலே இருக்கிறது. ஆனா அந்த செய்தியில உள்ள பிற்பகுதியை மறைத்து விடுவார்கள், அதை சொல்ல மாட்டாங்க. வெறுமனே ஹைருன்னாசி கரணி, ஹைருன்னாசி கரணி இதை மட்டும் சொல்லி கொண்டு மக்களை ஏமாத்துறாங்க. இதை நாம தெரிந்து கொள்ளணும்.
சுபஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹத ஷஜரா. அந்த மரத்தடியிலே நபியே, அந்த மரத்தடியிலே உங்களை பையத்து செய்தார்களே நபித்தோழர்கள், ஆயிரத்தி நானூறு நபித்தோழர்கள், அவர்கள் அத்தனை பேர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் பொருந்திக் கொண்டான். இப்படி பொருத்தத்துக்குரியவர்கள் நபித்தோழர்கள்.
அடுத்ததா அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு ஆதாரம் என்னன்னா, ஒரு வார்த்தை, ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இதையும் சஹாபாக்களை பின்பற்றுவதற்கு ஆதாரமா அவங்க சொல்றாங்க. கேட்டிருக்கீங்களா? சலஃபுகள் பயானை நீங்க பார்த்தீங்கன்னா இதைத்தான் பிரதானமா சொல்லுவாங்க. அல்லாஹ் எப்படிப்பட்ட மக்கள் அவங்க, ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இப்படிப்பட்ட மக்களை பின்பற்றினால் வழிகேடு என்பீர்களா? அல்லாஹ் எந்த மக்களை பொருந்தி கொண்டானோ அந்த மக்களை பின்பற்றுவது தவறு என்பீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. விளங்குதா? அப்ப இந்த அல்லாஹ் பொருந்தி கொண்டான், ரலியல்லாஹு அன்ஹும் ரது அன்ஹும், இதை மாத்திரம் இந்த வாசகத்தை வைத்துக் கொண்டு சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொல்றாங்க. இதுவும் தவறு. ஏன்? அல்லாஹ் பல காரணங்களுக்காக பலரையும் அல்லாஹ் பொருந்தி கொள்வான். இறைவன் நல்மக்களையும் பொருந்தி கொள்வான், தவறு செய்து திருந்தக்கூடியவர்களையும் பொருந்தி கொள்வான். இறைவன் சிலரை பொருந்தி கொள்கிறான் என்பது, சிலரை மன்னிக்கிறான், சிலருக்கு அருள் செய்கிறான், சிலரை பொருந்தி கொள்கிறான் என்பதினால் அவர்கள் ஏனைய மக்கள் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று வராது. அவங்களுக்கு வஹிக்கும் தொடர்பு வந்துருமா? அல்லாஹ் ஒரு அடியார்கள் சில அடியார்களை பொருந்தி கொண்டான் என்பதனால அவங்கள பின்பற்றணும்னு ஆயிருமா? இது மாதிரி அல்லாஹ் பலரையும் பொருந்தி கொண்டான்னு வந்திருக்குதே. nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முந்தைய சமூகத்தில் நடந்த நிகழ்வுகள்னு பலதை சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் யாரையெல்லாம் பொருந்திக்கிட்டாங்கிறது தொடர்பாவே புகாரில அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாதியில் ஒருத்தர் போய்கிட்டு இருந்தாரு, மரக்கிளை ஒடிஞ்சு கிடந்துச்சு, அதை அப்புறப்படுத்தினாரு. உடனே அல்லாஹ் வந்து ஃபஷக்கர் அல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்துற விதமாக ஃபகஃபர் லஹு, அவருடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான். இது அல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டான்ல. முந்தைய சமுதாயத்தில் நடந்த ஒரு நிகழ்வா nabigal nayagam சொல்றாங்க. பாதையில போய்கிட்டு இருந்தாரு, மரக்கிளை ஒடிந்து கிடந்ததை பார்த்து அதை அப்புறப்படுத்திட்டாரு. உடனே அல்லாஹ் அவரை பொருந்தி கொண்டு அவருடைய பாவத்தை அவருக்கு நன்றி செலுத்துகிறான். எப்படி? அவருடைய பாவங்களை மன்னித்து விட்டான். இவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று விட்டாரா இல்லையா? ரலியல்லாஹு அன்ஹும்னு இல்லை, ஆனா அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தினான் என்று வருகிறது. அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று வருகிறது. அப்ப நிச்சயமா அல்லாஹ் அந்த அடியாரை பொருந்தி கொண்டான். அப்ப அல்லாஹ் அந்த அடியாரை பொருந்திக்கிட்டாங்கிறதுனால அவரை நம்ம பின்பற்றணுமா? அவரை எல்லா மக்களும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அவரை பின்பற்றுங்க, அவர் வாழ்க்கை என்னன்னு தேடி பாருங்க, அவர் எந்த பாதையில போனாரோ அந்த பாதையில் நம்ம போவோம் அப்படின்னு ஆகுமா? அப்படி பிரச்சாரம் பண்ண முடியுமா? அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவது மனிதர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தது, இறைவனுடைய அருளை பொறுத்தது. அல்லாஹ்வுடைய திருப்தி சிலருக்கு கிடைக்குதுங்கிறதுனால அவங்க எப்படி வஹீனுடைய அந்தஸ்துக்கு வருவாங்க? அவங்களை எப்படி பின்பற்றணும்னு வரும்? இதே மாதிரி nabigal nayagam அவங்க சொல்றாங்க, கெட்ட மக்களுக்கு கூட சொல்லியிருக்கிறாங்க. புகாரில முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு, புகாரில முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு, குஃபிர லி இம்ரஅத்தின் மூசிமா மர்ரத் பி கல்பின், ஒரு நாயை கடந்து சென்ற தவறு செய்த பெண்மணி, விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்மணி, அவளுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்கி விட்டான். எப்போது அல்லாஹ் மன்னிப்பு வழங்கினா, ஒரு நாயை கிராஸ் பண்ணி போனால் அந்த நாய் வந்து தாகத்தில் தவித்து கொண்டிருந்ததை பார்த்து தண்ணீர் புகட்டினால், அதனால அல்லாஹ் அந்த பெண்ணின் பாவத்தை மன்னித்தான் என்று புகாரில் வருகிறது. இப்ப இது இந்த பெண்ணை கூட அல்லாஹ் பொருந்திக்கிட்டான்னு வருதுல நமக்கு சொல்லப்பட்டுருச்சு. அதனால அந்த பெண்ணை பின்பற்றணும்னு சொல்ல முடியுமா?
இறைவன் யாரையும் பொருந்திக் கொள்வான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி உலாயிக லஹும் கைருல் பரியா. யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறார்களோ அவங்க தான் மக்கள்ல சிறந்தவர்கள். உலாயிகஹும் கைருல் பரியா, படைப்பில் அவர்களே சிறந்தவர்கள். ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதின ஃபீஹா அபதா. அவங்களுக்கு அல்லாஹ்விடத்துல சொர்க்கம்ங்கிற கூலி இருக்கு, அதில் நிரந்தரமா இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டு அவங்க தொடர்பில் இறுதியாக அல்லாஹ் குறிப்பிடுறான், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். யாரை பத்தி? ஈமான் கொண்ட அனைவர் தொடர்பிலையும் அல்லாஹ் சொல்றான். சஹாபாக்களை பத்தி சொல்லப்பட்டதை வைத்துக்கொண்டு பின்பற்றணும்னு சொல்றாங்களே, அதே ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு என்கிற இந்த வார்த்தையை அல்லாஹ் யாருக்கு சொல்லிட்டான்? இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத். யாரெல்லாம் ஈமான் கொண்டு யாரெல்லாம் நல்ல அமல் செய்கிறாங்களோ அவங்க தான் சிறந்தவங்க, அவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்க, நிரந்தரமா இருப்பாங்க. ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப ஈமான் கொண்ட எல்லாரையும் பின்பற்றணுமா? இந்த ரலியல்லாஹு அன்ஹும் என்று வந்துவிட்ட காரணத்தினால் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று சொன்னதுனால பின்பற்றணும்னா ஈமான்தாரிகள் எல்லாருமே பின்பற்றணும். அப்ப இது அளவுகோலே கிடையாது. இந்த வாதம் என்பது மார்க் அடிப்படையில், குர்ஆன் அடிப்படையில், ஹதீஸ் அடிப்படையில் ஏற்கப்படுகின்ற வாதமே இல்லை. இப்படி பல ஆதாரங்கள், ஆதாரம்ங்கிற பேர்ல அங்க தொட்டு இங்க தொட்டு அந்த செய்தி இந்த செய்தின்னு அவங்களுக்கு தக்க வளைச்சி திரிச்சு பல கருத்துக்களை சேர்த்து ஆக மொத்தம் மக்களை வழிகேட்டுக்கு கூப்பிடுறது என்னென்ன, வாங்க சஹாபாக்களை பின்பற்ற வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.